நீண்ட ஒரு எதிர்பார்ப்போட வந்தாங்க, tharankini வராங்கன்னு சொல்லி அவங்க
சின்ன சின்ன வண்ணக்கோயில்.
எங்களோட கோயிலில் இதுதான் பிரம்மாண்டமான முதல் நிகழ்ச்சி.
கண்டுபிடிப்பாயா.
ரொம்ப சந்தோஷம் யாழ்ப்பாணம் வந்ததுல.
தாய இசைக்குழுவில் இருந்தவர்.
ராதை உனக்கு சொன்ன வேதம் என்ன?
நிகழ்ச்சியை பார்த்துட்டு மிச்சத்தை பார்ப்போம்.
யாழ்ப்பாணம் வரும்போது நம்ம ஊருக்கு வர ஒரு ஃபீல் தான் இருக்கும்.
யாழ் மண்ணுக்கு வந்தால் எல்லாருக்குமே
இங்கே இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்க எல்லாரையும் பார்த்ததுல.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொளியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இன்றைய தினம் கூட வந்து யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்துக்கு இந்தியாவிலேருந்து பாடக பாடகிகள் வந்து வருகை தர இருக்கின்றார்கள். அதைத்தான் நீங்கள் காணொளி வடிவில் பார்க்க போகிறீர்கள். அந்த கலைஞர்கள் பாடக பாடகிகள் வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சிக்காகத்தான் வருகை தருகின்றார்கள். அந்த இசை நிகழ்ச்சி எங்கே நடக்க போகிறது, எத்தனை மணி நடக்க போகிறது என்ற பலதரப்பட்ட கேள்விகளுக்கு இந்த காணொளி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விடையை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த வருகையில் வந்து இந்த கலைஞர்களை எவ்வாறு கௌரவிக்கின்றார்கள் என்பது தொடர்பாகவும் ஒரு சில கேள்விகளை வந்து வார கலைஞர்கள்ட்ட கேட்டு உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காண்டி இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறோம். இப்போ வந்து காணொலிக்குள்ளே போய் என்னென்ன நடக்கிறத பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்கோ.
வணக்கம் குமரண்ணா.
வணக்கம்.
இன்றைக்கு விமான நிலையத்துக்கு வந்திருக்கிறீங்க, என்ன விசேஷம்?
எங்களோட காளி கோயில், கொண்டாந்து மேற்கு காளி கோயிலில் இன்றைக்கு பிரம்மாண்டமாக ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது. அதுக்கு ஒரு தொகுதி பாட்டு நேற்றுக்கு வந்துட்டோம். இனி மிச்ச சிங்கர்ஸ் வந்து இன்றைக்கு வரையினோம். அதை வந்து எங்களோட சஞ்சீவன்னா எங்களோட அத்தான் சிவாரணத்தான் எல்லாம் வெளியில் இருந்தோண்டு இந்த எங்களோட கோயிலில் இதுதான் பிரம்மாண்டமான முதல் நிகழ்ச்சி இந்திய நாடு வாரது. முடிஞ்ச அளவுக்கு கூட்டம் வந்து அமைதியாக இருந்து நிகழ்ச்சியை ரசிக்கிறதுக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அதை விட குமரண்ணாண்ட இன்னிசை கச்சேரி இருக்கு தானே?
அதில் எங்கிட்ட நாங்கள் முன்னுக்கு வாசிப்போம் வடக்கு வீதியில் சேர்ந்து இப்போ அவையோட சேர்ந்தும் ஒரு 2-3 பாட்டு வாசிக்கிறதா இருக்குது. வந்து கண்டு கழியுங்க நிகழ்ச்சி.
தெரியுமா யார் வரீங்க?
ஓ, ஜீவிதா, சொல்லுங்க, சொல்லுங்க.
ஜீவிதா,
ஜெரோம், விக்னேஷ் எல்லாரும் நல்ல திறமையான ஆட்கள் தான். பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து எங்களோட தாய இசைக்குழுவில் இருந்தவர், ஒரு நல்ல நல்ல கலைஞர் ஆள் தான். சாய் இல்லை, அவர்கிட்ட பேர் அது இல்லை,
சாய் அவர்
தவமண்ணு என்று சொல்கிறது.
நீண்ட ஒரு ஏற்பாப்பட வந்தாங்க, tharankini வராங்கன்னு சொல்லி அவங்க வேலைக்கு வந்துட்டாங்க.
ஓம் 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 ஓம்.
அவருக்கு இந்த
welcome யாழ் மண்ணுக்கு வந்தால் எல்லாருக்குமே நாதஸ்வரம்.
இவங்க யூடியூபர்ஸ்.
இப்போ எங்களை வரவேற்றெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much. So நான் ஜான் ஜீவிதா இதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ஜாஃப்னா வரோம். நாங்கள் 3 பேர் சேர்ந்து தான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். ஸோ இன்றைக்கி ஈவினிங் ஷோக்காக ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். எல்லோரும் கண்டிப்பாக வரணும்.
ஒரு வாட்டி வந்துட்டா நீ அடிக்கடி வருது.
கண்டிப்பா.
அண்ணா குரல்ல ஒரு இது
ஒரு பாட்டு.
கார்காலம் மழைக்கும் போது ஒளிந்து கொள்ள நீ வேண்டும், தாவணி குடை பிடிப்பாயா அன்பே நான் உறங்க வேண்டும், அழகான இடம் வேண்டும், கண்களில் இடம் கொடுப்பாயா நீ என் அருகில் வந்து நெளிய, நான் உன் மனதில் சென்று ஒளிய, நீ உன் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா.
Thank you, thank you.
வணக்கம்.
யாழ்ப்பாணம் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா?
இல்லை, நான் இதுக்கு முன்னாடியே நிறைய டைம் வந்திருக்கேன். ஸோ எப்போவுமே யாழ்ப்பாணம் வரும்போது நம்ம ஊருக்கு வர ஒரு ஃபீல் தான் இருக்கும். எப்போவுமே வெளிநாட்டுக்கு போகிறோம் அப்படிலாம் ஒரு இதுவே இல்லை. நம்ம ஊரில் மக்களும் சரி, இன்றைக்கி கோண்டாவில்ல ஷோவில், ஸோ இன்றைக்கி கோண்டாவில்ல ஷோவில் நாங்கள் எல்லாரும் இந்த மக்கள் முன்னாடி பாடுறதுல ரொம்பவே ஆர்வமாக இருக்கோம். ஸோ எல்லாருமே மறக்காமல் வந்துருங்க. குருவாயூரப்பா குருவாயூரப்பா, நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி, ராதை உனக்கு சொன்ன வேதம் என்ன, நான் போகும் பாதை என்னாலும் உன் பாதை.
வணக்கம் வணக்கம். ரொம்ப சந்தோஷம் யாழ்ப்பாணம் வந்ததில். வரும்போதே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியே அந்த ஃப்ளைட் ஜேர்னியே அவ்வளோ அழகான ஊர். இன்னைக்கு இங்கே இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாரையும் பார்த்ததுல. அப்புறம் நீங்கள் இந்த வரவேற்பெல்லாம் வந்துட்டு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா. புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், பூத்தாடும் தேன் மொட்டு நானா நானா. சின்ன சின்ன வண்ணக்குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா.
நன்றி.
அங்க பாருங்க.
எல்லாரும் வாங்க. இன்றைக்கு கணபதி பிள்ளையார் ஆலயத்தில் தான் இந்த பிரம்மாண்ட நிகழ்ச்சி நடைபெற போகுது. பாடகர்கள் நேற்று வந்தவர், இன்று 3 பேர், இன்னும் 5 பாடகர்கள்.